வணக்கம், welcome to my channel Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் மே மாதம் 1ஆம் தேதி 2024 நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சிக்குரிய பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் காணவிருக்கின்றோம்.
ஓம் விக்னேஸ்வராய நமகா. ஓம் காகபுஜண்டர் சித்தரே போற்றி போற்றி.
முதலாவதாக மாதா பிதாவை வணங்கி, முன்னோர்கள் மூதாதையர்கள் பித்ருக்களை வணங்கி, குலதெய்வத்தையும் வணங்கி, குருமார்கள் சித்தர்மார்களாகிய பதஞ்சலி சித்தரையும் காகபுஜண்ட சித்தரையும் கருவூரார் சித்தரையும் வணங்கி, முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, வாக்தேவி நாவுக்கரசி அறிவுக்கரசி சரஸ்வதி தேவி தாழ் பணிந்து பாதம் பணிந்து நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சியிலே அனைத்து ராசி அன்பர்களுக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள்பாவிக்குமாறு மனதார பிரார்த்தனை செய்து பலன்களை ஆரம்பிக்கின்றேன். இப்பதிவை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர்கள் BharatMatchPoint.com திருமண இணையதளம், அனைத்து மத இன ஜாதியினருக்கான திருமண இணையதளம். வரன்களை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். எங்களுடைய மற்றொரு நிறுவனமான தி அஸ்ட்ராலஜி ஷாப்பிலே நவரத்தினங்கள், வாஸ்து சம்பந்தப்பட்ட பொருட்கள், கருங்காலி மாலை, மேலும் ராசிக்குரிய எந்திரங்கள் போன்றவைகள் பூஜிக்கப்பட்டு தருவிக்கப்பட்டு உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். விருப்பப்படுகின்றவர்கள் எங்களை அணுகலாம். மேலும் என்னிடம் நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் வழியாகவோ ஜோதிட பலன் கேட்க விரும்புகின்றவர்கள் கீழே இருக்கின்ற அலைபேசியிலே அழைக்கலாம். குரு பெயர்ச்சி நவக்கோள்களிலே முழு சுபர் குரு பகவான் மட்டுமே. அதற்கு அடுத்ததாகத்தான் சுக்கிரன் முக்கால் சுபர். குருவோ தேவகுரு, சுக்கிரனோ அசுரகுரு. குரு அணியை சேர்ந்தவர்கள் என்று பார்க்கின்ற பொழுது குரு, சூரியன், செவ்வாய் போன்ற ராஜகிரகங்கள் ஒரு அணியாக இருக்கின்றார்கள். அவ்வாறு பார்க்கின்ற சந்திரன் வளர்பிறையில் குரு அணியை சேர்ந்தவராக இருப்பார். இருப்பினும் சந்திரன் குருவுக்கு நட்பு பாராட்டக்கூடியவர். குரு சந்திரன் சேர்க்கை என்பதே குரு சந்திர யோகம். குரு செவ்வாய் சேர்க்கை என்பதே குரு மங்கள யோகம். குரு சூரியன் சேர்க்கை என்பது சிவராஜ யோகம் என்று குருவுடைய தொடர்பை பெறுகின்றவர்கள் மிக பலம் பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது குரு பார்வை கோடி நன்மை என்பதையும் நாம் அறிந்ததே.
குரு பார்வை 5, 7, 9. ஏழாம் பார்வை எல்லா கிரகங்களுக்கும் உள்ளது. ஆனால் குரு விசேஷ பார்வை 5, 9, சனி செவ்வாய் போன்றவர்களுக்கு விசேஷ பார்வை இருக்கிறது. இவற்றிலே குருவுடைய பார்வை விசேஷ பார்வை 5, 9 என்கின்ற கோண பார்வை ஏற்படுகின்றது. ஆகையால் தான் குரு பார்வை மிக சிறப்பானது. காலபுருஷ தத்துவத்தின் 9ஆம் வீடாகப்பட்ட தனுசையும் 12ஆம் வீடாகப்பட்ட மீனத்திற்கும் அதிபதி குரு பகவான். அவ்வாறு பார்க்கின்ற குரு பகவான் பொன்னவன் பிரகஸ்பதி என்று அழைக்கப்படுகின்றவர். மே மாதம் 1ஆம் தேதி 2024 மேஷ ராசியிலே இருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். ரிஷபராசியிலே 378 நாட்கள் சஞ்சாரம் செய்வார். இவற்றிலே வக்ரமும் அடைவார். அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2024 ரிஷபராசியில் வக்ரம் அடைகின்ற குரு பகவான் பின்னோக்கி செல்வார். அவ்வாறு பின்னோக்கி செல்கின்றவர் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி அன்று 2025 ரிஷபராசியில் வக்ர நிவர்த்தி அடைவார். அதன் பிறகு முன்னோக்கி செல்ல ஆரம்பிப்பார் ரிஷபராசியிலே. அவ்வாறு ரிஷபராசியிலே அவர் மே மாதம் 14ஆம் தேதி 2025 வரை சஞ்சாரம் செய்கின்றார். ஆகையால் குரு ரிஷபராசியிலே 378 நாட்கள், 378 நாட்கள், இவற்றிலே 115 நாட்கள் வக்ரகதியில் இருப்பார். இங்கு குரு பார்வை எந்தெந்த ராசிக்கு அமைகின்றது? குருவுடைய 5ஆம் பார்வை கன்னி ராசியின் மீது பதிகின்றது. குருவுடைய 7ஆம் பார்வை விருச்சிக ராசியின் மீதும், 9ஆம் பார்வை மகர ராசியின் மீதும் இருக்கின்றது. இந்த ராசிகள் பலம் பெறுகின்றது, சுப பார்வையை அடைகின்றது. அவை சிறப்பானது. எனவே இந்த மூன்று ராசிகள் மிகவும் பலம் வாய்ந்ததாக இந்த 370 நாட்களிலே நன்மைகளும் யோகங்களையும் அடையக்கூடியதாக அமையும். பொதுவாக குரு பகவான் ஒருவருடைய ராசிக்கு 2, 5, 7, 9, 11 இந்த 5 இடங்களில் அமர்கின்ற பொழுது பலம் வாங்கிறது. அதுவே குரு பலம். ஆகையால் இந்த பயிற்சியிலே பலம் பெறுகின்ற ராசிகள் எவை என்பதையும் மற்ற ராசிகளுக்கும் எவ்வாறு பலன்கள் இருக்கிறது என்பதை பார்க்கவிருக்கின்றோம். பொதுவாக கோச்சார பலன்களை பார்க்கின்ற பொழுது கோச்சார வேதைக்கும் முக்கியத்துவம் தர வேண்டும். ஒரு கிரகம் ஒரு இடத்தில் அமர்கின்ற பொழுது யோகம் செய்யலாம் அல்லது அவயோகம் செய்யலாம். இரண்டும் இருக்கின்றது, நல்லவையும் இருக்கின்றது, கெட்டவையும் இருக்கின்றது. ஆனால் ஒரு கிரகம் ஒரு இடத்தில் அமர்கின்ற பொழுது கெட்டது செய்வதாக இருந்தால் அதற்கு ஒரு வேதைஸ்தானம் இருக்கும். அந்த இடத்தில் வேறு ஒரு கிரகம் அமர்ந்தால் அந்த கிரகம் கெடுதலை செய்யாது. வேதைக்குரிய அந்த கிரகம் வேதகனாக செயல்பட்டு தடுப்பான்.
உதாரணமாக சனி 8இல் இருந்தால் அஷ்டம சனி. ஆனால் சனி 8இல் இருக்கின்ற பொழுது ராசிக்கு 7ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் சனியால் பாதிப்பில்லை. அதே போலவே குரு 10இல் இருந்தால் தனநாசம், பொருளாதார ரீதியாக பாதிப்பு போன்றவைகள் இருக்கும். ஆனால் குரு 10இல் இருக்கின்ற பொழுது ராசிக்கு 9ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் குருவால் பாதிப்பு இல்லை. இதுவே கோச்சார வேதை. நீங்கள் கூகுள் வலைத்தளத்தில் கோச்சார வேதை சார்ட் என்று நீங்கள் சர்ச் செய்தீர்கள் என்றால் தமிழிலும் ஆங்கிலத்திலும் இருக்கும். அவற்றை பார்ப்பதன் மூலம் உங்களுக்குரிய அந்த வேதை சார்ட்டை பார்ப்பதன் மூலம் எவ்வாறு ஒரு கிரகம் நன்மையும் செய்யும், தீமை செய்கின்ற கிரகங்கள் தடுக்கப்படும் என்பதையும் அறிந்து கொள்ள முடியும். சந்தேகங்கள் இருந்தால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள், அவற்றையும் நான் உங்களுக்கு விளக்குவேன். இனி நாம் ரிஷபராசியில் அமர்கின்ற குரு பகவான் எவ்வாறு உங்கள் ராசிக்குரிய பலாபலன்கள் வரப்போகிறார் என்பதை காணவிருக்கின்றோம். உங்களோட ராசிக்குரிய பலன்களும் உங்களுடைய குடும்பத்தினர் நண்பர்களுடைய ராசிக்குரிய பலன்களையும் பாருங்கள். நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இனி உங்கள் ராசிக்குரிய பலன்களை காணலாம். நலம் பெறுக, வளம் பெறுக. தற்பொழுது நாம் மிதுன ராசி அன்பர்களுக்குரிய குரு பெயர்ச்சிக்குரிய பலாபலன்களை காணவிருக்கின்றோம். அன்புள்ள மிதுன ராசி அன்பர்களே, எந்த ஒரு விஷயத்திலும் நிதானமாகவும் பொறுமையாகவும் அதே சமயத்தில் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற உயரிய எண்ணங்களும் கொண்டவர்கள் நீங்கள். காரணம், உங்கள் ராசியாதிபதி புதன் பகவான். எப்பொழுதும் எதையும் சீர்தூக்கி பார்த்து செயல்படக்கூடிய உங்களுக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் இருந்து 12ஆம் இடத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். ரிஷபத்துக்கு வருகிறார் மேஷத்திலிருந்து. பொதுவாக 12இல் குரு அமர்வது சிறப்பல்ல. மேலும் 4இலே கேதுவும் 10இலே ராகுவும் அமர்ந்திருக்கின்றார்கள். 9ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். ஆண்டுக்கோள்கள் சாதகமற்ற நிலையில் அமர்வதினால் இந்த குரு பெயர்ச்சியிலும் பொறுமை நிதானம் காட்டுவது நல்லது. 12ஆம் இடத்தில் குரு அமர்கிறார். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம் மற்றும் 10ஆம் இடத்துக்குரியவர் குரு பகவான். அவர் 12இல் அமர்வதினால் குடும்பத்துக்குரிய செலவுகள் அதிகரிக்கும். சுபகாரியங்களுக்குரிய செலவுகளாகவே அது அமையும். தேவையற்ற மருத்துவ செலவுகள் இருக்காது. ஆனால் அதே சமயத்தில் 4இல் கேது இருப்பதனால் உடல்நலத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. மேலும் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் அமர்கின்ற குரு பகவான் நட்புக்குரிய, அதாவது உங்கள் ராசிக்கு நட்புக்குரிய குரு சுக்கிர பகவானுடைய வீட்டில் குரு அமர்வது ஒரு வகையில் செலவுகள் சுப செலவுகளாகவே இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. குடும்பத்தில் சுபகாரியங்கள், அந்த சுபகாரியங்களுக்குரிய செலவுகள் உங்கள் கையில் ஏற்படக்கூடியதாக இருக்கும்.
இருந்தாலும் உங்களுடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்கும். அவற்றில் உங்களுடைய முயற்சியில் தடுமாற்றங்கள் இருந்தாலும் உங்களுடைய நோக்கம், உங்களுடைய குறிக்கோள் அடையக்கூடிய உத்வேகம் இருக்கும். ஆகையால் மனதிலே குழப்பங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கு 12இல் அமர்கின்ற குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையாக ராசிக்கு 4ஆம் இடத்தையும், 7ஆம் பார்வையாக ராசிக்கு 6ஆம் இடத்தையும், மேலும் 9ஆம் பார்வையாக ராசிக்கு 8ஆம் இடத்தையும் பார்வை செய்கின்றார். ஆகையால் இவ்விடங்கள் பலம் பெறுகின்றது. 4ஆம் இடம் சுகஸ்தானம், அவற்றை பார்க்கிறார். எனவே கேதுவால் ஏற்பட்டு கொண்டிருந்த உடல்நல பாதிப்புகள் இப்பொழுது இல்லாதவாறு இருக்கும். அதே சமயத்தில் 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். கடன் பிரச்சனை அதிகரிக்கும். தேவையற்ற வீண் செலவுகள் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். கடன் வாங்கி செலவு செய்வதை தவிர்ப்பது நல்லது. பொதுவாக 6ஆம் இடம் ரண ருண ரோக சத்ருஸ்தானம். ஆகையால் இவை 6ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கடன், வம்பு, வழக்கு போன்றவைகள். இது குரு பார்வை ஏற்படுவதனால் அது அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. எனவே எந்த ஒரு விஷயத்திலும் நிதானமாக திட்டமிட்டு காரிய முயற்சி எடுப்பது நல்லது. பொருளாதார ரீதியாக பெரிய முதலீடுகள் செய்கின்ற பொழுது மிகவும் நிதானம் தேவை. மேலும் 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அது ஆயுள் ஸ்தானம். ஆகையால் ஆயுளை பொறுத்தவரை ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை, பெரிய விபத்துகள் போன்றவைகள் இல்லை. அதுவை மட்டும் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது 8ஆம் இடத்தை குரு பார்ப்பதினால். இருந்தாலும் துறை ரீதியாக பார்க்கின்றவர்கள் முதலில் தொழில் வியாபாரி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்தை குரு பார்ப்பதினால் பெரிய தொகை முதலீடுகள் செய்கின்ற போது நிதானம் தேவை. ஒருமுறை ஜனன ஜாதகம் பார்த்து தசாபுத்திகள் அறிந்து கொள்ளுங்கள். கடன் வாங்கி தொழில் வியாபாரம் துவங்குவதை தவிருங்கள். வேறு யாருக்கும் ஜாமீன் போடுவது வேண்டாம். மற்றவர்கள் உங்களுக்கு பெரிய உதவிகள் செய்கின்றேன் என்று ஆசை காட்டி வார்த்தை ஜாலத்தினால் பெரிய முதலீடுகள் செய்யுங்கள், இவ்வளவு வரும் அவ்வளவு வரும் என்று கூறி உங்களுக்கு என்ன சிதறல்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. எனவே இருக்கின்ற தொழிலில் நிதான போக்கை கடைபிடியுங்கள். ராசிக்கு 10இலே ராகு இருப்பதனால் பேராசையை தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக உத்தியோகம் என்று பார்க்கின்ற பொழுது உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு குறையும். 10ஆம் இடத்துக்குரியவர் விரயஸ்தானத்துக்கு வருவதினால் அவர் உங்களுக்கு உயரதிகாரிகளுடைய பொறுப்புகளை நீங்கள் தட்டி கழிப்பீர்கள். அவற்றினால் உங்களுக்கு தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் ஏற்படும். எனவே உங்கள் வேலையில் மட்டும் முழுமையான கவனத்தை செலுத்துங்கள். மற்ற விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிடாதீர்கள். உங்கள் வேலையை முடிப்பதில் முழு கவனத்தை செலுத்துவது நல்லது. அதாவது பெண்களுக்கான பலன் என்று பார்க்கின்ற பொழுது திருமணமான பெண்களுக்கு 7க்குரியவர் விரயத்துக்கு வருகிறார். மேலும் சனியோ உங்கள் ராசிக்கு 9இல் அமர்ந்திருக்கின்றார். எனவே கணவன் மனைவி உறவிலே சற்று பொறுமை, விட்டு கொடுத்து செல்வது, மனம் விட்டு பேசிக்கொள்வது நல்லது. திருமணமாகாத பெண்கள் என்று பார்க்கின்றது குருபலம் முற்றிலும் இல்லை, 12இல் விரயத்தில் இருக்கிறார். எனவே திருமண முயற்சி என்று வருகின்ற பொழுது சில தடைகள் வரும். உங்கள் ஜனன ஜாதகம் சாதகமாக இருந்தால் நல்ல வரன் அமையும். இருந்தாலும் வெறும் நட்சத்திர பொருத்தம் பார்க்கக்கூடாது. உங்கள் ஜாதகம் மணமகன் ஜாதகம் ஒப்பிட்டு பார்ப்பது தற்பொழுது மிகவும் முக்கியம்.
ஆனால் கலைத்துறை என்று பார்க்கின்றவர்கள் 10க்குரிய குரு பகவான் விரயத்துக்கு வருகிறார். அவருடைய பார்வை 6 மற்றும் 8ஆம் இடத்துக்கு மீது இருப்பது உங்களுக்கு போட்டிகள் அற்று அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். உங்களுடைய வாய்ப்புகள் மற்றவர்கள் தட்டி கழிக்கக்கூடிய அல்லது படைப்புகள் எடுக்கின்ற பொழுது அவற்றிலே சற்று தாமதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பண விரயம் அதிகரிக்கும். பெரிய பண முதலீடு செய்யக்கூடிய துறை கலைத்துறை, கவனம் தேவை. அடுத்ததாக அரசியல் என்று பார்க்கின்ற பொழுது குரு பகவான் 12க்கு வருகிறார். பதவி என்று வருகின்ற பொழுது புதிய முயற்சியில் எடுக்கின்ற பொழுது அவற்றின் தடைகள், உங்களுடைய உயர்ந்த தலைவர்களுடைய பகமை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அவை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் ஜாதகம் ஒரு முறை நன்கு பார்த்துக் கொள்வது நல்லது. ஒரு முறை திருநள்ளாறும் ஆலங்குடி சென்று விட்டு வருவது நல்லது. இறுதியாக மாணவ கண்மணிகள் என்று பார்க்கின்ற பொழுது குரு பகவான் உயர்கல்வி படிக்கிறவருக்கு சற்று பொறுமை இழப்பையும் பதற்றத்தையும் கொடுப்பார். 4ஆம் இடத்து கேதுவை குரு பார்ப்பதனால். மற்றபடி பள்ளி பருவத்தில் இருப்பவர்களுக்கு பெரிய பாதிப்புகள் எவையும் இல்லை. உயர்கல்வி படித்து கொண்டிருப்பவர்கள், மேற்படிப்பு படித்து கொண்டிருப்பவர்கள் நிதானமாக குரு வழிபாடு செய்வது நல்லது. இறை வழிபாடு அவசியம். இதுவே மிதுனராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சிக்குரிய பலன்கள். இது ஒரு பொது பலன். 40% தான் கோச்சாரம். கோச்சாரம், கோ என்றால் கிரகம், சாரம் என்றால் அசைதல். ஆனால் உங்கள் ஜனன ஜாதகமே முதன்மையானது. மிருகஸ்ரீஷம், திருவாதிரை, புனர்பூசம் போன்ற நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே மிக நீண்ட ஆண்டுகள் நடக்கக்கூடிய தசையே நடைபெறும். ராகு தசை, குரு தசை அப்படி என்று நடக்கும். உங்களுக்கு நீங்கள் திருவாதிரையில் பிறந்தவராக இருந்தால் பிறப்பே ராகு தசை. அதே மிருகசீரிஷத்தில் பிறந்தவராக இருந்தால் உங்களுடைய பள்ளி பருவத்தில் ராகு தசை. ஆனால் சனி புதன் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான காலகட்டங்களில் நடைபெறும். அத்தகைய சனியும் புதனும் சாதகமாக இருந்தால், ஏனென்றால் சனி உங்களுக்கு யோகாதிபதி, புதன் உங்களுக்கு ராசியாதிபதி. அப்படிப்பட்ட சனி உங்களுக்கு 19 வருடம், புதன் 17 வருடம். இந்த இரண்டு தசைகள் உங்கள் ஜாதக ரீதியாக சாதகமாக இருந்தால் நிச்சயம் 12இல் குரு அமர்ந்தாலும், 9இலே சனி அமர்ந்தாலும், 10இலே ராகு, 4இலே கேது அமர்ந்தாலும் பாதிப்பில்லை. ஒரு ஜனன ஜாதகம் தகுந்த ஜோதிடம் பார்த்துக் கொள்ளுங்கள். என்னை தொடர்பு கொண்டு ஜாதக பலனை பார்க்க விரும்பினால் கீழே இருக்கின்ற அலைபேசியை என்னை அழைக்கலாம், வாட்ஸ்அப்லேயும் தொடர்பு கொள்ளலாம். நலம் பெறுக, வளம் பெறுக. இதுவரை நாம் பார்த்தது மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு மே 1ஆம் தேதி 2024 செல்கின்ற குரு பகவானுக்குரிய பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் கண்டும். இது ஒரு பொது பலன். ஆனால் உங்களுடைய ஜனன ஜாதகமே முதன்மையானது. லக்னத்தின் மூலமாக தசாபுத்தி அந்தங்கள் வாயிலாகவே உங்களுடைய யோக பலன்கள் தெரிய வரும். எது பிறந்த நேரம், தேதி, மாதம், வருடம் மற்றும் பிறந்த இடத்தின் அடிப்படையிலே தெரிய வரும். பெயர் ஜோதிடம் எல்லாம் இதுக்கு பொருந்தாது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினருக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நான் வணங்கும் பித்ருக்களும் குருமார்கள் சித்தர்மார்களும் பார்வதி தேவி சிவபெருமானும் இந்த குரு பெயர்ச்சியிலே உங்கள் அனைவருக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள் புரிவார்கள் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். மீண்டும் மற்றொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நலம் பெறுக, வளம் பெறுக. வணக்கம்.